அம்மா உம் யாரோ கதவு தட்டுறாங்கம்மா யாருன்னு போய் பாரு என்ன தெரியல என்னாச்சு கட்ரா yeah, <laughs> நீங்களே துண்ணு தித்துட்டா கடையில் என்ன நிற்கும் தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற ஒன்னுத்துக்காக வச்சேன் சார் போஸ் வச்சு தொலை அப்படி ஒன்னு எதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி புறா உட்காந்து கண்ணு மூச்சு இந்த கடையை பார்த்து நடந்துக்கிறேன் சும்மா கொடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா ஏனா கடையை பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பலகட்சி பச்சை பெங்கிட்ட பணம் குடுத்திய அதுக்கு ரசீதி வந்திருக்குண்டா எதுக்கும் அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சுடு இல்லன்னா அவரு அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்கு போறாரு நல்ல மனுஷன் ஏன்டா இவ்வளவு கேப்பு இருக்க கொஞ்சம் மஞ்சளும் புலும் பட்டா இதுக்கு மேல கொடி போறதுக்கு உங்க இடம் இல்லையே அப்புறம் உங்களை எந்த கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது கட்சியில சேர்க்கறதுலடா நாமளா போய் சேர்ந்துக்கிறது கவர்மெண்ட்ல இருந்து காயம் வந்துருக்கு இதுவா இது எப்போ வந்திருக்கணுமே

கலர்ல இருக்கா இல்லம்மா என் கலர்ல ரிபன் இருக்கா இல்லம்மா என்னம்மா வச்சுக்கிட்டே கேக்குறிய பச்சை கலர்ல ப்ரௌச் இருக்கா இல்லையே ஐக்க பிஸ்கட் இருக்கா இல்லம்மா நீங்க எதுக்காக இதெல்லாம் வாங்கி போடிங்க இல்ல இருக்குற இடத்து விட்டு நீங்க எங்கெங்க தேடினீங்க அதான் எனக்கு எல்லாம் வாங்கி தெரியும் வானே ராட்ன சுத்துறன்னு சொன்னியே சுத்தலாம் வா

என்ன நீங்க லவ் பண்ணும் புரியலையே இங்கிலீஷ்ல சொன்னா லவ் தமிழ்ல சொன்னா காதல் இது குடுவா புரியல உங்களை தான் என்னால புரிஞ்சுக்க முடியல வேற வேலையை பாருங்க எப்படியாவது என்ன லவ் பண்ணுங்க

என்ன ஒண்ணும் இல்லைங்க அதான் பொண்ணு கேட்க வந்துருக்க வாங்க உள்ள போய் பேசலாம் ஆமா இந்த ரூம்ல போட்டு வச்சிருக்காங்க நல்லா கேட்டீங்க போங்க இவராலதான் உங்க பொண்ணே பழிச்சிருக்கு ஆமாப்பா நான் தற்கொலை பண்ணிக்க கார்ல போகும்போது